வணக்கம் எஸ் எஸ் தமிழ் நியூஸ்காக ஜான் சிரானி ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா நடைபெற்றது செங்குன்றம் மனித ஒன்றியம் பமதுகுளம் ஊராட்சி அன்னை இந்திரா நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி விழா ஆலய நிர்வாகத் தலைவர் அன்பழகன் பொதுச் செயலாளர் முனுசாமி செயலாளர்கள் முனியப்பன் திருப்பதி சங்கர் பொருளாளர் பிரகாஷ் துணைத் தலைவர்கள் மனோகர் தேவேந்திரன் சதாசிவம் பன்னீர்செல்வம் துணை செயலாளர்கள் பாலகிருஷ்ணன் ரவி செல்வம் மற்றும் அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது நிகழ்ச்சியில் ஆலய பூசாரி மூலவர்களுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து வண்ணமலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகளுடன் சொர்க்க வாசல் திறக்கப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது பின்னர் உற்சவர் சிறப்பு அலங்காரத்துடன் விசேஷ வழிபாடுகள் நடைபெற்றது அதே போல் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது இதில் சொர்க்கவாசல் உபயதாரர்கள் யூ வி பன்னீர்செல்வம் பானுமதி குடும்பத்தினர்கள் சுற்றுவட்டார பக்தர்கள் நெய் தீபம் ஏற்றி வைத்து அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர் இவ்விழாவை முன்னிட்டு ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கினர் Yeah!